கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இறுதி நாள் டிசம்பர் மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வருடம் முழுவதும் நம்மை அருமையாய் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாளை புதிய வருடத்திலே அடியெடுத்து வைக்கப் போகிற அந்த தருணத்தை எண்ணி நாம் இன்று அதிகமான நேரம் கடவுளின் பாதத்திலே அமர்ந்து நன்றி சொல்ல மறவாதிருங்கள். நம்முடைய கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் இந்த அளவிற்கு, இந்த நாள் வரை, இந்த நொடி வரை நாம் உயிரோடு இருப்பது கடவுள் நம்மீது வைத்திருக்கிற அன்பு மாத்திரமே, வேறு எந்த காரணமும் கிடையாது. எவ்வளவோ பாடுகள், பிரச்சனைகள், விபத்துகள், எவ்வளவோ அச்சுறுத்தல்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் கூட நம்மை நம் தேவன் மிக பத்திரமாய் பாதுகாத்து வருகிறார். நம்முடைய தேவைகள் எது என்பதை அவர் அறிந்து அவை எல்லாவற்றையும் நமக்கு நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே அதை ஒவ்வொரு நொடியும் எண்ணி நாம் அவருக்கு நன்றி சொல்ல மறவாதிருப்போம். ஆமேன். இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் கடவுள்தான் எனக்கு மேலே இருக்கிறார் என்கிற ஒரு கருத்தை மாத்திரம் நீங்கள் மறவாதிருங்கள். இதை ஒரு தாரக மந்திரமாகவே நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். எது நடந்தாலும் அதற்கு காரணம் என்னுடைய இயேசு மகாராஜா மாத்திரமே. நான் என்ன ஆசீர்வாதங்களை பெற்றாலும், என்ன உயர்வு எனக்கு கிடைத்தாலும் அவை எல்லாம் கடவுள் என் மீது வைத்திருக்கிற அன்பு, இரக்கம் மற்றும் தயவினால் மாத்திரமே எனக்கு கிடைத்திருக்கிறது என்கிற தாழ்ச்சி உணர்வை எப்பொழுதும் நம் உள்ளத்திலே பதிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நான் என்கிற அகம்பாவமோ தன்னை உயர்த்தி பேசும் எண்ணமோ நமக்கு வந்துடவே கூடாது. ஆகவேதான் இன்று இந்த வருடத்தின் இறுதி நாளிலே கடவுள் நம்முடைய உள்ளத்தில் பதிக்க வேண்டிய வார்த்தையாக இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளை நாம் உயர்த்த உயர்த்த கடவுள் நம்மை உயர்த்துவார். கடவுளின் முன்பாக நம்மை தாழ்த்த தாழ்த்த கடவுள் நம்மை மென்மேலும் உயர்த்துவார். ஆமேன். இந்த வார்த்தையையும் கூட உள்ளத்திலே பதிப்போம். நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர் வட்டாரத்திலும் இந்த வார்த்தையை நாம் சொல்லிக் கொடுப்போம், அவர்களுக்கும் கற்றுக் கொடுப்போம். சில நேரம் பலருக்கு தன்னுடைய சொத்தின் மீது ஈடுபாடு இருக்கலாம், தன்னுடைய வேலையின் மீது ஈடுபாடு இருக்கலாம். அந்த வேலைதான் அவர்களை உயர்த்தினது, அந்த சொத்து தான் அவர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். அப்படி அறியாமையில் இருக்கும் அன்பு சொந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு நீங்கள் இந்த உண்மையை தெளிவுபடுத்துங்கள். அப்பொழுது அதற்கேற்ற பலனை நீங்களும் பெற்று ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வருடத்தின் இறுதி நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உமது திரு பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இந்த வருடம் முழுவதும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் கடவுளுடைய கரம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருந்து அருமையா எங்களை பாதுகாத்து வழிநடத்தி எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் அன்பு தகப்பனுக்கு நாங்கள் கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்று நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையை எங்கள் உள்ளத்திலே ஒவ்வொரு நாளும் பதித்தவர்களாக எங்களை எப்பொழுதும் தாழ்த்தி உம்மை மாத்திரமே உயர்த்தி உமது ஆசீர்வாதங்களை நாங்கள் பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளவும், நாளை பிறக்க இருக்கும் புதிய வருடம் முழுவதும் உமது கிருபையின் கரம் எங்களை வழி நடத்தவும் எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற இந்த இறைவாக்கு நாளை பிறக்க இருக்கிற புதிய வருடம் முழுவதும் நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அது சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். நம்முடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கு அது அறிவுறுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற அனைத்து பிள்ளைகளும் கடவுளுடைய ஆசீரை நிறைவாய் பெற முடியும். ஆமேன். Thank you.